கடைசி வரை கைவிட மாட்டேன் என்றாய். நானும் உன்னை நம்பித்தான் இருந்தேன். காரணமே இல்லாமல் கைவிட்டு விட்டாய். சிரித்து சிரித்து பேசினாய். நானும் உன் சிரிப்பை நம்பித்தான் சிரித்தேன். அதுவே என்னோடு நீ சேர்ந்து சிரிக்கும் கடைசி சிரிப்பு என்று தெரியாமல் அடிக்கடி பேசலாம் என்று உன் செல்போன் நம்பரை கேட்டதும் கொடுத்து விட்டாய். ஆனால் எனக்கு உன் ஞாபகம் வரும்போதெல்லாம் உனக்கு கால் செய்வேன். நீ எடுக்கவே மாட்டாய். உன்னை பார்க்க வருகிறேன் என்று சொன்னால் கூட என்னை எப்போது வருவாய் என்று கூட நீ கேட்டது இல்லை. இவ்வளவு நடந்தும் கூட நீ என்னை உண்மையாய் நேசிக்கிறாய் என்று நினைத்து கொண்டுதான் இருந்தேன். ஆனாலும் உயிராய் நேசித்த என்னை உதாசீனப்படுத்திவிட்டாய் என்று நினைக்கும் போதுதான் நெஞ்சம் வலிக்கிறது. நான் உன் மீது உண்மையான உயர்வான அன்பு காட்டினேனே, அப்போதாவது நீ என்னிடம் சொல்லி இருக்கலாம் நீ என்னை நேசிக்கவில்லை என்று. நீ என் அருகே அமர்ந்ததை நம்பி, சிரித்ததை நம்பி, சில மணி நேரம் பேசியதை நம்பி, நீதான் எனக்கு எல்லாம் என்று நினைத்து இந்த நிமிடம் வரை வாழ்ந்ததை நினைத்து மிகவும் வருத்தப்படுகிறேன். நானாகவே இருந்திருப்பேன் உன்னை பார்க்காமல் இருந்திருந்தால். நீ என்னை பிரிந்து சென்றது கூட வருத்தமில்லை. ஆனால் நான் உன் மீது கொண்ட பேரன்பை புரிந்து கொள்ளாமல் சென்றதுதான் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்லை, உன்னை மறந்துவிட்டேன். ஆனால் உன் நினைவுகளை மறக்கவே முடியவில்லை.